Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பாவக்காய் வச்சு ஒரு வறுவல் தாங்க பண்ண போகிறோம். பாவக்காய்னாவே யாருக்குமே பிடிக்காது இல்லையா? ஏன்னா கசப்பாக இருக்கிறனால. நம்ம இந்த பாவக்காவை கசப்பே இல்லாமல் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக செய்யலாம். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சவங்களுக்கு இது பத்தவே பத்தாதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இது 3/4 கிலோ அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். இது செய்து முடிச்சோன்னே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இந்த அட்டகாசமான பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாவக்காய் கசப்பில்லாமல் செய்கிறதுக்கு இப்போ ஒரு 3 பாவக்காய் நான் எடுத்திருக்கேன். இது வந்து 3/4 கிலோ அளவு இருக்கும். இதை இப்போ விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து இதை நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. அப்படி செஞ்சிங்கன்னா நமக்கு பாவக்காய் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. நான் வந்து 3/4 கிலோ எடுத்துருக்கேங்க பாவக்காய். இது பாருங்கள், செஞ்ச உடனே எவ்வளோ கம்மியாகுதுன்ட்டு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். அப்படியே 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ நான் 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை கொஞ்சம் கூட கூட நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோக்குள்ள கூட போகிறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லாயிருக்கும். இப்போ பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இது 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து தாளிச்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பாவக்காய் ஊற வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அது நல்லா புழிஞ்சு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சு ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. இப்படி செய்கிறனால பாவக்காய் இருக்க சத்துலாம் போயிருமானா கண்டிப்பாக போகாதுங்க. கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும், அவ்வளோதான். நம்ம வந்து நம்ம அலசுகிறோம், எப்படினாலும் பாவக்காய் நம்ம அலச போகிறோம். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம அலசிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இந்த உளுந்தம்பருப்பு போடுறது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது கடிப்படும் போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விட்ருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்துடணும். நம்ம இப்போ எதுவுமே போட வேணாம், கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம உப்பு போட்டு கழுவுனா உப்புலாம் போயிடும். அதனால் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ நல்லா கிளறி விட்டு திருப்பி சிம்மிலே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேறு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அது பாட்டுக்கு சிம்மிலே வச்சுன்னா அப்பப்போ கிண்டி விட்டே இருந்திங்கன்னா நல்லா சுருள வரும். அந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு இறக்கணுன்னா அருமையான நம்மளுக்கு வந்து கசப்பு இல்லாத பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து கையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கலரே மாறிடும். இந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ரீன் கலராக இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் பழுப்பு கலராக மாறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா இதெல்லாம் இது பண்ணி கொஞ்சம் நல்லா கலர் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டலாம். இப்போ உப்புலாம் நல்லா கலந்துருச்சு. உங்கள் டேஸ்ட் அந்த மாதிரி காரம் எல்லாம் போட்டுக்கோங்க. உங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ திறந்து பார்த்தோம்னா அப்பப்போ இடையில கிண்டி விடணும்னு சொன்னேன் இல்லையா, கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் பாவக்காய் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம்.
சூடாக இருக்குது. உங்களுக்கு சரியாக வேகலைன்னு தோணுச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். சும்மா கையில் வந்து இப்படி எடுத்து அப்படியே தெளிச்சு விட்டுக்கோங்க. தெளிச்சு விட்டு கிளறிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கிண்டி விட்டுட்டு நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அடியில் கொஞ்சம் பிடிக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லம் இல்லை வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா இந்த நாட்டு சர்க்கரை இதோடு நல்லா கலந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து 3/4 கிலோ காய் எடுத்தோம். நறுக்கும் போது எவ்வளோ இருந்தது, வதங்கினோன்னே இவ்வளோ தாங்க இருக்குது. இது ரொம்ப பிடிச்சவங்கன்னா, பாவக்காய் பிடிச்சவங்கன்னா 2 பேர் 3 பேர் சாப்பிட்லாம், அவ்வளோதான். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்தால் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.